Tube Tamil வணக்கம். தீவிரமடையும் உக்ரைன் ரஷ்ய போர். ரஷ்யர்கள் எழுபத்தி ஆறாயிரம் பேர் வாழும் இடங்களை விட்டு தலைதறிக்க ஓட்டம். ரஷ்யாவினுடைய படைகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஐந்து நாட்களாக தொடர்ந்து நடைபெறுகின்றது கடும் போர். உக்ரைனிய படைகளினுடைய சுற்றி வளைப்பில் முகாம் வரப்போகின்றது என்று முன்னரே அறிந்திருந்த ரஷ்யா அதேவேளை கருங்கடல் பகுதியில் நாற்பது ரஷ்ய படைகள் மீது நடத்திய தாக்குதலில் அனைவரும் மரணம். உக்ரைன் மீது ரஷ்யா குண்டு வீச்சு. சந்தை பகுதியில் வீசிய குண்டில் பதினெட்டு பேர் பரிதாப மரணம். உக்ரைனிய தலைநகரின் மீது ரஷ்யாவினுடைய அகோரமான தாக்குதல்கள் ஆரம்பித்தன. உக்ரைனுடைய தலைநகர் கியேவின் மேயர் விட்டாலிச் கிளிட்ச்கோவ் தாக்குதல் நடைபெறுவதாக அறிவிப்பு. ரஷ்யாவினுடைய புதிய நகர்வு. பெலருஸ் நாட்டிற்குள் உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல். தொடர்ந்து ஆறு ரஷ்ய பிராந்தியங்களில் உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் புற்றீசல்கள் போல் பறந்து தாக்குதல், மக்கள் தலைதறிக்க ஓடுதல் என்று ரஷ்யாவினுடைய நிலை இப்படி மாறி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஊடகங்களுடைய கருத்தின்படி இதுவரை காலமும் போர் வெற்றி பற்றி பிரஸ்தாபித்துக் கொண்டிருந்த ரஷ்ய ஊடகங்கள் நமது மடியில் கையை வைத்து விட்டார்கள் என்பதை சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருப்பதாக இன்னொரு செய்தி. இதற்கிடையில் இந்த போரை உக்ரைன் ஏன் நடத்துகின்றது, இதனுடைய இன்றைய நிலை என்ன என்று ஆனஸ்புக் நீல்சன் டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளரனுடைய சிறப்பு ஆய்வறிக்கை ஆகியன வெளியாகி இருக்கின்றன. இந்த போரினுடைய அடுத்த கட்டம் என்ன? அமெரிக்க தேர்தலுக்காக நடைபெறுகின்ற ரஷ்ய நாடகமாக இருக்கின்றது. முதலாவது, உக்ரைனிய படைகள் இப்பொழுது ரஷ்யாவை ஊடறுத்து தாக்குதலை நடத்தி முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை சுற்றி வளைக்க ரஷ்ய படைகள் வந்து கொண்டிருக்கின்றன. போர் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த இடத்தில் போரில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் உக்ரைனுடைய தலைநகரத்தை கைப்பற்ற வேண்டும். தலைநகரத்தில் பொருத்தப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய அனைத்து ஏவுகணை கட்டமைப்புகளும் பட்ரியாட்டிக் ஏவுகணை பிரிவுகளும் இப்பொழுது சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் இரண்டு ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கியேவ் நகரத்தினுடைய மேயர் சற்று முன்னர் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதியிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் முதல் தடவையாக இந்த போர் பற்றி கூறியிருக்கின்றார். எதிரிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு இந்த போர் நடைபெறுவதாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல் என்னவென்றால், பரந்துபட்ட பிரம்மாண்டமான தேசமாகிய ரஷ்யாவில் ஆளில்லா விமானங்கள் பொதுமக்கள் இடங்களை தாக்க தொடங்குமாக இருந்தால் அவர்களை காப்பாற்றுவதற்கு ரஷ்யாவிடம் வளங்கள் பற்றாது என்பதனால் இந்த போரை நீங்கள் வெல்ல முடியாது வெல்ல முடியாது என்று அமெரிக்காவுடைய படைத்துறை அமைச்சரும் அதுபோல சிஐஏனுடைய தலைவரும் மொஸ்கோவிற்கு பல தடவைகள் கூறியும் மொஸ்கோ அதை சமாளிக்க முடியும் என்று தொடங்கிய போர் இப்பொழுது பொதுமக்கள் பகுதிக்குள் நுழைந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பொதுமக்களை பாதுகாக்க முடியாத இக்கட்டான நிலை ரஷ்யாவிற்கு உருவாகி இருக்கின்றது. படைகளை நகர்த்துவார்களாக இருந்தால் டொனெட்ஸ் பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ரஷ்யாவினுடைய தாக்குதலில் பதினெட்டு பேர் மரணமடைந்து அறுபது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். நேற்று உக்ரைனுடைய சூப்பர் மார்க்கெட்டுக்குள் நடந்த இன்னொரு குண்டுவீச்சில் பத்து பேர் மரணமடைந்து முப்பத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியிலே உக்ரைன் ஏவிய ஏவுகணையை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியதில் அதனுடைய துணிக்கைகள் பட்டு பதிமூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். சிறு பிள்ளைகள் இரண்டு, இருவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. ரஷ்ய படைகள் பெருமளவிலான நகர்வை மேற்கொண்டு இருப்பதை இப்பொழுது சேட்டலைட் படங்கள் காட்டுவதாகவும் உக்ரைனிய படைகள் ஆயிரம் பேருக்கு எதிரான போரை அவர்கள் முன்னெடுக்க இருக்கின்றார்கள். அதேபோல நன்கு பயிற்சி எடுக்கப்பட்ட முன்னூறு உக்ரைனிய படைகள் ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியில் இருக்கின்ற ராணுவ முகாமை சுற்றி வளைத்து தாக்கப் போகின்றார்கள் என்பதை சேட்டலைட் படத்தின் மூலமாக அந்த நாட்டினுடைய படைத்துறை தலைவர் வெலரிச் கரசிமோவ் முன்னரே அறிந்திருந்தார் என்றும் ஆனால் அவரால் அதை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விட்டதாகவும் கூறப்படுகின்றது. உக்ரைனுடைய போர்க்களத்தை தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆய்வு செய்து கொண்டு வருகின்ற ராணுவ படைப்பிரிவு ஆய்வாளர் நானஸ்புக் நீல்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, உக்ரைன் எதற்காக இந்த தாக்குதலை நடத்தியது என்றால், உக்ரைனுடைய கரை பகுதிகளை நோக்கி ரஷ்யாவினுடைய புதிய தாக்குதல்கள் வந்தால் அதை எப்படி தடுப்பது என்று தெரியவில்லை. இதனால் ரஷ்யாவை ஊடறுத்து உக்ரைன் செல்ல, உக்ரைனை ஊடறுத்து ரஷ்யா வர இப்படி ஒரு போர் தேவையற்ற இடமாக வரும் என்பதற்காகவே உக்ரைன் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. உக்ரைனுக்கு டொனெட்ஸ் பகுதியில் பாரிய பிரச்சனைகள் இருந்தாலும் மேலும் அவர்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்கு ரஷ்ய படைகள் உக்ரைனுக்குள் பல திக்குகளினால் உள்ளே வருவதை தடுப்பதற்கு தாமே முன்னர் அந்த போரை ஆரம்பிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதாக அவர் தன்னுடைய மதிப்பீட்டில் தெரிவிக்கின்றார். ரஷ்யா போன்ற பெரிய தேசத்தில் இவ்வாறு கிளை நதிகள் போல உக்ரைனிய படைகள் ரஷ்ய எல்லையை ஊடறுத்து ஊடறுத்து ஆயிரம் பேர் ஆயிரம் பேராக பாய்கின்ற பொழுது அதை தடுக்க முடியாது. ரஷ்ய படைகளை அவிழ்த்து விட்டால் நெல்லிக்காய் மூடை அவிழ்த்து விட்டது போல எங்கும் பரவி ஒன்றுக்கும் பயனற்ற நிலை ஏற்பட்டு ரஷ்ய படைகள் மரணத்தை சந்திக்க வேண்டி வரும். இந்த இடத்தில் டென்மார்க்கினுடைய கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகத்தில் அரச அறிவியலில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற ரஷ்ய அனுபவம் உள்ள மாணவன் ஜுவாலிஸ் கெலஸ்யென்கோ கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய அரச ஊடகங்கள் இதுவரை காலமும் வெற்றி முழக்கமிட்டு வந்தன, இப்பொழுது அந்த முழக்கத்தை இட முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கின்றார். ஆளில்லா விமானங்கள் ஆறு பெரிய மாநிலங்களில் வீசிக்கொண்டிருக்கின்றன குண்டுகளை. ரஷ்ய மக்கள் இனி போரை எதிர்கொள்ள வேண்டும், தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்கள் இடம்பெயர ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பினர் எப்படி இஸ்ரேலுக்குள் நுழைந்து கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பணைய கைதிகளை பிடித்தார்களோ அதுபோல உக்ரைன் ரஷ்யாவிற்குள் நுழைந்து அவர்களுடைய அணுசக்தி நிலையங்களை கைப்பற்ற முயல்வதானது போரின் புதிய பரிணாமமாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அரச ஊடகங்கள் இதுவரை வெற்றி வெற்றி என்று பேசி வந்தன. வெற்றி இப்பொழுது எங்கோ ஒரு மூலையில் தூக்கி வீசப்பட்டு விட்டது. மக்களை காக்க வேண்டிய சூழ்நிலை ரஷ்யாவிற்கு ஏற்பட்டு இருப்பதுதான் இந்த போரின் அடுத்த பரிமாணமாகும். ரஷ்யாவினுடைய வெற்றி பிரச்சார போர் பலூன்கள் இப்பொழுது குண்டூசி பட்டு வெடித்தது போல படபடவென வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இதற்குள் பெலருஸ் நாட்டிற்குள்ளும் உக்ரைனிய ஆளில்லா விமானங்கள் பறந்து தாக்குதலை நடத்த பெலருஸ் துட்டு வீழ்த்தியதாக கூறுகின்றது. எனவே இந்த போரில் அடுத்த கட்டமாக ஆளில்லா விமானங்கள் உக்ரைனில் ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கில் தயாராகி கொண்டு இருக்கின்றன. இவைகள் புற்றீசல் போல் பறந்து பொதுமக்களை தாக்க தொடங்குகின்ற பொழுது ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டிய சூழ்நிலையும் உக்ரைனுக்கு வாய்ப்பான தருணங்களை ஏற்படுத்த வேண்டிய சூழலையும் அமெரிக்காவினுடைய புதிய அதிபருக்கு ஏற்படுத்தும் என்பது இந்த போரினுடைய கிளைமேக்ஸ் காட்சியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.